இது இதான் இருக்கு, மேல அழிச்சிருக்கு. புரியுது. விவிஆர் மருது மாடு மாயிப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஐயோ அப்பா பறக்க விடுதே. ஒருத்தர் மட்டும் முடியாது. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ். சூப்பர் மாடுங்க. சிலம்பு பிரதர்ஸ் 18 பி மேட்டுப்பட்டி சிலம்பு பிரதர்ஸ் மாட்டுமா.
234, 234 வெளியேத்துங்க.
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு. சைக்கிள் தான் போட்டாச்சு தம்பி. அழகு அழகா தெரிக்க விடுது. சிலம்பு பிரதர்ஸ் மாடு சும்மா தெரிக்க விடுது. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடு ரிட்டர்ன் வருதுங்க. மாடு ரிட்டர்ன்.
வாடிப்பட்டி நல்ல தம்பி கொத்தனார் மாடு செவலப்பா.
உரிமையாளர்கள் நீங்க கயிறு போடுங்க, கலெக்ஷன் பாயிண்ட்ல போய் போடுங்க.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். வாடிப்பட்டி நல்ல தம்பி கொத்தனார் மாடு ஒரு சைக்கிள். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
தம்பி மாட்டின் உரிமையாளர் கோச்சிக்கிறாம அங்கிட்டு போ, பிடிச்சு போயா, இழுக்காம பிடிச்சு போயிரு. அப்படியே அதே வேகத்தை கொண்டு போயிரியா, அப்படியே சுத்திரியா.
சோழவந்தான் முத்தையா காவல் ஆய்வாளர் சார்பாக
மாடு வெற்றி பெற்றது.
அழகு அழகா சூப்பர் மாடுங்க. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடுங்க. சூப்பர் மாடு, சூப்பர் காலை. வீரரை காலை முதல்ல விட்டுறாது. நல்லா அப்படி காலை மேலே தூக்கி தம்பி, காலை உள்ள பின்னால. அழகா சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. நான் ஒருத்தர் மணி தான் கடைசி முயற்சி. 3 தெருவும் முயற்சி பண்ணக்கூடாது. காலை மேல தூக்கி தம்பி உருப்படியாங்க விளையாண்டுக்கிட்டு இருக்க இருந்தேன், அதுக்குள்ள பரிசு கேட்டுட்டு இருக்க. நான் ஒரு படி மட்டும் விட்டுறாது, விட்டுறாது தம்பி. காலை மேல தூக்கு தம்பி, கொஞ்சம் கொஞ்சம் மேல தூக்கு தம்பி. அதுவும் பேசாம நிக்குதே. ஐயோ அப்பா. நான் ஒரே ஒரு படி மாறுபடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். பின்னாடி போன மாதிரி காலை வெற்றி பெற்றிருப்பான். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேஸ்வரன் சார்பாக ஒரு ஃபேன் பேரூர் சேர்மன் பால்பாண்டி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். மாடு வெற்றி பெற்ற அந்த பையனுக்கு என்னாச்சு பாருங்க. அந்த பையனுக்கு என்னாச்சு பாருங்க. பால்பாண்டி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். பால்பாண்டி ஐயா சேர்மன் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
கயிறை மேல விடுப்பா, கயிறை மேல.
பாலகர் மாடு சூரி. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். சட்டமன்ற ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் மாவீரன் ஒன்றிய சார்பாக பாலமேடு கண்ணன் மாடுப்பான்.
வேகமா
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஆஸ்பத்திரி கூட்டி போப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறா. நல்லா படி தம்பி. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சு தொட்டுப்பார். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஸ்வரர் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். மாவட்ட சிக்கந்தர் சாடி மாரியம்மன் லாரி சர்வீஸ் உரிமையாளர் வீரபாண்டி மாடுப்பான். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
தம்பி வாங்கப்பா, மாட்டுக்கார.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு கேஸ் ஸ்டவ். சேர்மன் பால் பண்ணை வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். மாடு வெற்றி பெற்றதுப்பா. அலங்கை சேர்மன் பால் பாண்டி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
மாடை ஒட்டி
மாடு வெற்றி பெற்றதுப்பா. சோழவந்தான் பேரூர் கழக செயலாளர் சேர்மன் சத்யபிரகாஷ் மற்றும் ஜெயராமன் வழங்கும் ஒரு ஃபேன்.
அடுத்த மாடு வாப்பா, அடுத்த மாடு வா. அடுத்த மாடு
மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடை அனுப்புங்க, ஓட்டி ஓட்டி கொண்டு வாங்க.
மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பங்களா சி மூர்த்தி மாறுப்பான். நேற்று நேரத்தில் சிவநாயகம்மன் மாடு. விட்டுறா விட்டுறா நல்லா பிடி. காலையா வீரர் பக்கத்துல விட்டுறா நல்லா பிடி தம்பி. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. வீரர் வெற்றி பெற்றார். நேற்று நிகழ்ந்த சப்பானி அங்காள பரமேஸ்வரி கோயில் மாடுப்பான்.
மாட்டின் உரிமையாளர்கள் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நாலு நாலு பேர் மட்டும் வாங்க.
பாயிண்ட் போற வரைக்கும் அடுத்த மாவட்டம் அவுக்காதீங்க.
மாட்டின் உரிமையாளர்கள் காவல்துறை சொல்றபடி ஃபாலோ பண்ணுங்க.
தம்பி, மாடை கொண்டு வா, மாடை கொண்டு வாப்பா, சீக்கிரம் கொண்டு வாப்பா.
நாலு நாலு பேர் தான் பாத்துங்க, நாலு பேருக்கு மேல வராதீங்க.
வரக்கூடிய காலை கச்சை கட்டி ஏடிஎம் பயலுக்கு சார்பாக முன்னாள் கபடி வீரர் நந்தீஸ்வரன் மாடு.
போற வரைக்கும் மாடு அவுக்காதீங்க.
இந்த மாதிரி ஒரு பாத்து
நீங்க 4 பேத்துக்கு மேல அலோவ் பண்றீங்கன்னா மாட்டை அவுக்காதீங்க.
ஒத்துழைப்பு கொடுத்து மாட்டின் உரிமையாளர்கள் நாலு பேர் வந்தா போதும்.
மாடு போய் மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேர் பிடிச்சா மாட்டுக்கு பரிசு, மாடு வெற்றி பெற்றது. வரக்கூடிய காலை காலை வெற்றி பெற்றது. அடுத்த மாடு ரெண்டு பேர் பிடிச்சா மாடு பெரிய மாடு. மாட்டின் வீரை அண்டா காலை வெற்றி பெற்றது. காலையின் உரிமையாளருக்கு ஒரு அண்டா மாட்டுக்கு காலை வெற்றி பெற்றது. அண்டா கொடுத்து அவர்கள் கால சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு ஃபேன். இந்த மாதிரி பரிசு விடுங்க, அண்டா மட்டும் போட்டு விடுங்க, மாட்டை விட்டுருங்க.
அந்த பரிசு கொடுக்குற கீழே இருக்க மஞ்சில கூட்டம் நிக்குது, அங்கேயும் காலை வருது.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சட்டமன்ற உறுப்பினர் ஒரு மைக்கும், ஆர்டிஓ மேனேஜர் ஒரு மைக்கும், இங்க வாடிவாசல் ஒரு மைக்கும் மட்டும் ஆன் பண்ண சொல்லியிருக்காங்க. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவு. சட்டமன்ற உறுப்பினர்
தம்பி தம்பி
மாடு வெற்றி பெற்றது.
ஏ விழா கமிட்டி வராத அவன் மேல
மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் மல்லிகை அப்பளம் வழங்கும் ஒரு அண்டா. விட்டுறா விட்டுறா நல்லா பிடி தம்பி.
அந்த மேடையில எதுக்காக பிரதாப் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க? பிரைஸ் போறவங்களை தவிர வெளியே எல்லாத்தையும்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
காலை உரிமையாளர் தம்பி, காலை உரிமையாளர் எல்லாம் கூடி அங்கிட்டு போய் கயிறா போட்டு பிடிச்சுக்கோங்க. கலெக்ஷன் பாயிண்ட் இருக்கியா?
வீரர் வெற்றி பெற்றார். எல்லை கொடி தாண்டி ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றுப்பா. அடுத்த மாடு கோபி மெட்டல் சொல்லுங்கும் மாடு வெற்றி பெற்றுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான காலை, அருமையான சூப்பர் தம்பி. விட்டுறா விட்டுறா, நல்லா பிடி தம்பி. விட்டுட்டிய தம்பி. மாடு சூப்பர் மாடுங்க. அவனை தூக்கி போட்டு பந்த மாட்டிக்கிச்சே. நல்லா பிடிக்கும் தம்பி, விட்டுறக்கூடாது. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாத. மாடெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, விட்டுறாத. நல்லா எக்ஸ்ட்ரா பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. வீரர் வெற்றி பெற்றார். மதுரை கோபி மெட்டல் வழங்கும் ஒரு அண்டா.
எல்லை கோட்டை விட்டு நிக்காதீங்க, வெளியே போங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாடு வெற்றி பெற்ற மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ப்ளூ கலர் போலீஸ் வண்டி.
மதுரை மாவட்டம் பெரிய ஆலங்குளம் கே மாவட்டம் பெரிய ஆலங்குளம் KV Sakthivel மாடு ஆலங்குளம் வெள்ளப்பா. மாடு வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் மாடு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. வழக்கறிஞர் குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் ஒரு அண்டா மாட்டுக்கு வாரி கொடுத்துங்க. முருகார்பட்டி சங்கரி குடும்பத்தினருக்கு மாவீரன் SK Satish மாடுப்பா.
ஏய் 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 சார் யாரோ
அவர் உண்மையிலே அழகா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெறும் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். மாடு வெற்றி பெற்றதுப்பா. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு ஃபேன். ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் போயிட்டீங்க பிரதர். காலை உரிமை பிரிச்சு அப்புறம் தான் தூக்கி போட்டுருச்சு செவலை. காலை வெற்றி பெற்றிருப்பான். காலை உரிமையாளர் விட்டுருங்க. காலை ஸ்லிப் ஆயிருச்சு என்னன்னு பாருங்க. காலைக்கு சூப்பர் காலை, சூப்பர் வீரர். விட்டுறா விட்டுறா, நல்லா பிடிக்க. காயர் தயவு செய்து கயிறு போடாதீங்க. காலை உரிமையாளர்.
யாரா விக்கியா பிடிக்கிறியா?
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
டீச்சர் பார்த்தானே இறங்கியிருக்கான்.
மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேஸ்வரர் சார்பாக ஒரு ஃபேன் வீரர்.
டீச்சர் பார்த்து இறங்கிட்டான்னு நினைக்கிறேன்.
திமுக அரங்கு தர்வா சார்பாக ஜல்லிக்கட்டுத்துறை லக்கம்பட்டி கருசாமி கோயில் மாடு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு கேஸ் டவுன் மாடு வெற்றி பெற்றிருப்பான். கீழ சின்னப்பட்டி பூஞ்சோலை குரூப்.
உரிமையாளர்கள் காலை பின்னாடி போனீங்கன்னா வீரர்கள் எப்படி விளையாடுவாங்க?
தம்பி ஆல்ரெடி ரெண்டு பேரும் பிடிச்சா விட்டுரு தம்பி. ரெண்டு பேரும் பிடிச்ச மாடு பிடிக்க கூடாது. ஏய் தம்பி, மாத்தி மாத்தி ரெண்டு ரெண்டு பேரும் பிடிச்ச என்ன தம்பி இருந்தா? மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் போற காலைக்கு ஒரு கேஸ் மாடு வெற்றி பெற்றது. தம்பி இந்த மாதிரி மாடு கொடுத்துருங்க. விட்டுரு தம்பி, விட்டுரு தம்பி. என்ன தம்பி மாத்தி மாத்தி 10 பேர் பிடிச்ச என்ன தம்பி கண்ட போய் கைக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு மாதிரியா பேசுற பாரு. நம்ம மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் திருஞான சம்பந்தர் மாடுப்பான். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். தம்பி செல்போன் கீழே வந்துருச்சு. பாளையம் வெள்ளா பாண்டி வாசு மாடுப்பான். விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. ஒரே ஒரு பிடி தம்பி. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். மாண்புமிகு சட்டமன்ற நமது கோயில் மாடுப்பான். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
மாடு ரிட்டர்ன் வருது. மாடு ரெண்டு மாடு ரிட்டர்ன் வருதுங்க.
தம்பி மாடு ரிட்டர்ன், மாடு
மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு.
ரன்வே கிளியர் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க அடுத்த மாடு அவுக்கலாங்க.
திரும்பி வருது.
திமுக பொதுக்குழு உறுப்பினர் வாய்மாடி எல்எஸ்சி பழனியப்பன் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு, வெள்ளை மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் வெள்ளை மாடு, ஒரு சைக்கிள். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். தலைமை பொதுக்குழு உறுப்பினர் எல்எஸ்சி பழனியப்பன் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்ற கேட்ட ஓபன் பண்ணுங்க. திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் குட்டி ரமேஷ் மாடு கருணன். திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் குட்டி ரமேஷ் மாடு கருணன் பா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் பாலமேடு கிழக்கு துறை அரவிந்தராஜ் மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கொஞ்சம் வண்டி கொஞ்சம் வேகமா இருக்கு சார்.
விழா கமிட்டி.
புளிட்டு ஓடிடும் மாடு. மாடு வெற்றி பெற்ற மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் பழனியப்பன் மாடு செவல. மாடு வெற்றி பெற்ற பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு ஃபேன். மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு ஃபேன்.
போயிட்டாங்க, போட்டாங்க.